உடம்புக்கு ரொம்ப சத்தான உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய வெந்தய கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சுத்தம் செய்யப்பட்ட பச்சரிசி ரெண்டு கை, அரை கை வந்து வெந்தயம் சேர்த்து ரெண்டையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து அரிசியை ஊற வச்சுட்டு போடுவாங்க. அப்படி போடும்போது அது டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சாதம் மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். சாதத்தை அரைச்சி பண்ணுற மாதிரி அது மாதிரி பண்ணாதீங்க. ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுட்டு அந்த அரிசி நல்லா ட்ரையான அரிசியை தான் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு செம்பு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த வெந்தயத்தையும் பச்சரிசியையும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து கிண்டாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா அது கட்டி பிடிச்சிரும், அடியில் பிடிச்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பக்கத்தில் நில்லுங்க, ஏன்னா அது வந்து பொங்கி வந்துடும், பொங்கி வந்து அடுப்பு அணைஞ்சிரும். அதனால் பக்கத்தில் நின்று கிண்டி விட்டுட்டே இருங்க. சிம்லேயே வைங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கல், சின்ன ஒரு கல் உப்பு போடுங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு, அந்த பூண்டை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதில் போடுங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அரைப்பதம் வந்ததுக்கப்புறம் வெல்லத்தை இடித்து இதில் போடுங்க. வெல்லம் சேர்க்குறவங்க வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரையை விட வெல்லத்துக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வெல்லத்தை நல்லா இடித்து இதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கரையட்டும், வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி வற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் தெரியும், நம்ம கஞ்சியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தெரியும் அரிசி லைட்டாக வெந்து வந்திருக்கும், அந்த கலர் லைட்டாக அந்த இதாக மாறி இருக்கும். அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏலக்காயை நல்லா இடித்து அதில் சேர்த்துக்கோங்க. இது தயார் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும். தண்ணி கொஞ்சம் கூட வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ரொம்பவும் த கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம லேசாக ஆற விட்டு சாப்பிடும்போது வந்து பொங்கல் மாதிரி ஆகிடும், இனிப்பு பொங்கல் மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணாமல் கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம குடிக்கிறதுக்கு வந்து நல்லா சரியாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இதை வந்து அடிக்கடி வந்து நீங்கள் ஒன்று சாப்பாடுல வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் இடித்து இதில் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை நம்ம வந்து ஊற வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து அந்தளவுக்கு குழந்தைங்க யாரும் விரும்ப மாட்டாங்க. அது அதனால் வந்து இது மாதிரி இனிப்பு சேர்த்து நீங்கள் வந்து கஞ்சியாக செஞ்சு கொடுக்கையில அட்லீஸ்ட் ஒரு ட்ராப் குடித்தாலும் அவங்களுக்கு சத்து தானே. எவ்வளோ ச குடிக்க முடியுமோ அவங்க குடிக்கட்டும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இம்யூனிட்டி பவர் எல்லாமே வந்து ரொம்ப சத்தான ஒரு கஞ்சி இது. இந்த கஞ்சி வந்து அடிக்கடி வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து அதிக அளவுக்கு சுரக்கிறதுக்கு வந்து உதவும். இரத்த சோகை, உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிற வேண்டியதுதான். ஃபைனலி வந்து கஞ்சி இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை எனக்கு தெரிவிங்க. Thank you.